பார்த்துக்கொள். காணாமல் போனவர்கள் பட்டியலில் உன் பெயர் வராமல் பார்த்துக்கொள். கோழைகளின் குவியலில் உன் நிழல் விழாமல் பார்த்துக்கொள். குழந்தைகளின் கண்களில் கண்ணீர் துளிர்க்காமல் பார்த்துக்கொள். பார்த்துக்கொள். உன் குதிரையை தூங்கவிடாமல் பார்த்துக்கொள். உன் கேலண்டரில் ஒட்டடை படியாமல் பார்த்துக்கொள். உன் கண்ணீரை கடலாகாமல் பார்த்துக்கொள். உன் கனவுகளை ஒதுங்கிப் போகாமல் பார்த்துக்கொள். உன் அன்பை வியாபாரமாக்காமல் பார்த்துக்கொள். பார்த்துக்கொள். உன் தனிமையை துணை தேடாமல் பார்த்துக்கொள். உன் பூக்களை உதிராமல் பார்த்துக்கொள். பார்த்துக்கொள். உன் கால்களை நிற்காமல் பார்த்துக்கொள். உன் ஜன்னல்களை மூடாமல் பார்த்துக்கொள். உனது வயதை வருந்தாமல் பார்த்துக்கொள். உன் தோல்வியை பாடமாக பார்த்துக்கொள். தருணங்களை தவறாமல் பார்த்துக்கொள். எழும்போது விழாமல் பார்த்துக்கொள். விழும்போது உடையாமல் பார்த்துக்கொள். பார்த்துக்கொள். சுற்றத்தை சொர்க்கமாக பார்த்துக்கொள். நட்பை நுட்பமாக பார்த்துக்கொள். வாழ்க்கையை ஈர்ப்பாக பார்த்துக்கொள். மரணத்தை நட்பாக பார்த்துக்கொள். பார்த்துக்கொள். உலகத்தை உன்னை போல் பார்த்துக்கொள். பார்த்துக்கொள்.